இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடையங்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே அவருடைய மனமகிழ்ச்சியினால் நம்மை திருப்தியாக்குவாராக. கண்கள் மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, என்று எல்லா துக்கத்திலும் எல்லா ஆண்டவரே வேதனையிலும் உம்முடைய மனமகிழ்ச்சியினால் என்னை திருப்தியாக்குவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான். அவன் ஒரு ராஜா, அவன் ஒரு யுத்த வீரன், அவன் ஒரு மேய்ப்பன். நன்றாக கேளுங்க. அவன் அவனுடைய துக்கத்தின் வேளையில எதை தன் மனமகிழ்ச்சியாய் கொள்ள பிரியமாயிருக்கிறான் என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு நமக்கு ஒரு துக்கம் நேரிட்டால், நமக்கு ஒரு வேதனை நேரிட்டால், நாம் எதை நம் மனமகிழ்ச்சியாய் கொள்ள விரும்புகிறோம், அல்லது எப்படி அதை மாற்றலாம் என்று வகை தேடுவோம். அதற்கு அநேக வழிகள் உண்டு. அவரவருடைய பின்புலத்தை கொண்டு, அவரவர்களுடைய சூழ்நிலைகளை கொண்டு. ஹல்லேலூயா. சிலர் சினிமா பிரியராக இருப்பாங்க. அவங்க துக்கத்தின் வேளையில் போய் ஒரு சினிமாவை பார்த்து தங்கள் துக்கத்தை மாற்றிக்கொள்வார்கள். ஒரு சிலர் மது பிரியராக இருப்பார்கள். அவர்கள் மதுபானம் அருந்தி தங்கள் துக்கத்தை ஹல்லேலூயா மாற்றிக்கொள்ள முயற்சிப்பார்கள். சிலருக்கு அநேக நண்பர்கள் இருப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து கொஞ்சம் அரட்டை அடித்து தங்கள் துக்கத்தை மாற்றிக்கொள்ள அவர்கள் முயற்சிப்பார்கள். சங்கீதக்காரன் மேய்ப்பன். நல்ல நீரோடைகளின் சத்தத்தை கேட்கும் பொழுது அவனுடைய துக்கம் மாறும். ஆடுகளுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது அவனுடைய துக்கம் மாறும். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்பொழுது அவன் ஒரு ராஜா. அவனை களிக்க பண்ண அநேக காரியங்கள் உண்டு. பெண்களுடன் நடனம் உண்டு. இன்னும் அரண்மனையில் அநேக அநேக வினோதமான காரியங்கள் உண்டு. ஆனால் அவன் தெரிந்து கொண்ட காரியம் என்ன தெரியுமா? அவன் சொல்றான், உம்முடைய வேதம் என மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால். அப்ப அவனை மகிழ்ச்சியாக்குவதற்கென்று எத்தனை காரியங்கள் அவனுக்கு முன்பாக இருந்தாலும், ஹல்லேலூயா, அவன் தன்னுடைய இருதயத்தை எதினால் தேற்றிக்கொள்ள விரும்பினான், மகிழ்ச்சியாக்கிக் கொள்ள விரும்பினான் என்றால் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு, தேவனுடைய வேதத்தை கொண்டு. அன்பானவர்களே பாருங்க, அந்த நாட்கள்ல ராஜாக்களாய் இருக்கிறவர்களை மகிழ்விக்கும்படியாக கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள், பாடல் பாடுகள் இருந்திருக்கிறார்கள், நடனமாடுகள் இருந்திருக்கிறார்கள். ராஜாவை மகிழ்விப்பதற்காக ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ராஜா எந்த நேரம் மனமகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதற்காக. ஆனால் சங்கீதக்காரன் அவன் எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு அவன் சொல்றான், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இரா இராதிருந்திருந்தால், உம்முடைய வேதம் மாத்திரம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தா எனக்கு மனமகிழ்ச்சி இல்லை ஆண்டவரே. எவ்வளோ வேதத்தை நேசித்திருக்கிறான்னு பாருங்க. துக்கங்களின் வேளையில் எவ்வளோ ஆர்வமாய் வேதத்தை வாசித்திருக்கிறான்னு பாருங்க. இந்த காலை வேளையில நம்மை சற்று ஆராய்ந்து பாருங்க. துக்கத்தின் வேளையில நாம் எதினால் நம்முடைய மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முயற்சித்திருக்கிறோம்? இதுதான் கேள்வி. சங்கீதக்காரன் அவனுக்கு முன்பாக அநேகம் இருந்தாலும், அவனை மகிழ்விக்கும்படி அநேக காரியங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும், அநேகர் இருந்தாலும், அவன் தெரிந்து கொண்டது தேவனுடைய வேதத்தை. நீங்களும் இன்றைக்கு தேவனுடைய வேதத்தை உங்கள் மனமகிழ்ச்சியாய் கொள்வீர்களாக இருந்தால் துக்கம் உங்களை மேற்கொள்வது இல்லை, வேதனை உங்களை மேற்கொள்வது இல்லை. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக மனமகிழ்ச்சி உங்களில் வாசமாயிருக்கும். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, என் துக்கத்தின் வேளையில நானும் உம்முடைய வேதத்தை தெரிந்து கொள்ள எனக்கு கற்றுத்தாரும், சொல்லித்தாரும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.